ஓம் வெங்கடேசாய நம. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு. கோவிந்தா கோவிந்தா. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் முக்கிய அறிவிப்பு. பக்தர்களுக்கு ஜனவரி மாத 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் வரும் 24/12/2022 காலை 9 மணி அளவில் தரிசன சீட்டு கிடைக்கும் என்பது, முன்பதிவு சீட்டு கிடைக்கும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 11ஆம் தேதி வரை மட்டுமே தரிசன டிக்கெட் ஓப்பன் செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம். கோவிந்தா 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 கோவிந்தா.